இன்றைய Seithigalai Urakka Solvom.
தமிழ்நாட்டில் எனது திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இன்னொன்னு பண்ணாங்க, அடுத்து என்ன பண்ண வில்லு அம்பை கொண்டு வந்தாங்க. டெல்லி டு ராமேஸ்வரம் கொண்டாந்து போராட்டம் பண்ணாங்க. என்ன பார்த்தாலும் இல்லை தமிழ்நாட்டில் ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன செய்யலாம்னு முடிவு பண்ணாங்க. கடைசியா நம்மளாம் முருக பக்தர், உங்களுக்கு தெரியும், தமிழ் கடவுளோட மூத்த குடிமகன் முருகப்பெருமாள். இப்ப என்ன செய்யுது, இந்த தமிழ் மக்களை திராவிடம் திராவிடம் சொல்லி அலைகிறாங்களே, இவங்களை எப்படிடா சரி பண்ணணும்னு முடிவு பண்ணான். இந்த அமித்ஷா, இந்த பீசா காசாலாம் என்ன பண்ணாங்க, ஒரு முடிவு பண்ணாங்க. அப்ப இவங்க தெய்வமா கும்பிடுறது வந்து முருகப்பெருமாள். இந்த முருகப்பெருமாளை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. வேலை எடுக்க மேல அப்ப யார் இருந்தாங்கன்னா ஒருத்தர் ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டி வேலை எடுத்துட்டு யாத்திரைன்னு சொல்லி கிளம்புனேன். அதற்கு நம்ம எல்லா கூட்டத்தையும் என்ன பண்ணோம், வேலை வச்சு எல்லாத்துக்கும் வேலை கொடுத்தோம். தலைவர் வந்து இருந்தாரு, வேலை பரிசா கொடுத்தோம். பார்த்தா ஏன்னா நம்ம எடுத்த வேலையை இவங்க எடுத்துட்டாங்க. நாங்களும் இந்துக்கள் தான்டா, நாங்களும் முருக பக்தன். மதம் வேறு கட்சி வேறு, மக்களுக்கு என்ன பணி செய்ய போற அதை பாரு. இந்த தமிழ்நாட்டுல நீ என்ன பண்ணிருக்க, அதிமுக இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும், என்ன பண்ணிருக்க சொல்லு. மதத்தின் பெயரால் மக்களை திசை திருப்பலாம் பாக்குற. கடைசியில வேலும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதை நம்ம கையில எடுத்துட்டான். இப்ப முந்தானத்து ஆரம்பிச்சிருக்கான் ஆறுபடை வீடு அப்படின்னு. ஏன்டா ஆறுபடை வீடுன்னா அந்த கோயிலுக்கு போங்கடா. உனா ஆறு வீடு கோபுரத்தை கட்டிக்கிட்டு நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன பண்ணலாம், மக்களை திசை திருப்புறக்கு மத கலவரத்தை தூண்டி நாங்களாம் இங்க தாயா பிள்ளையா.
அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் RC Senthilkumar அவர்களே, கழக இளம் பேச்சாளர் செல்வி சகோதரி கா காயத்ரி அவர்களே, ராமநாதபுரம் தெற்கு நகர் அவைத்தலைவர் ஒன்றிணைந்த அனைத்து அவைத்தலைவராக இருந்து இன்று தெற்கு நகரம் பிரிக்கப்பட்டு அதிலேயும் அவைத்தலைவராக இருக்கும் அண்ணன் we. Gokula Muruganandam அவர்களே, மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா எந்த திட்டங்களும் ராமநாதபுரத்துக்கு கொண்டு வரப்படவில்லை. குறிப்பாக சொல்ல நேரத்தின் அருமையை நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நம்ம தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் 2-3 திட்டத்தை மட்டும் சொல்லுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு 616 கோடியில் 2000 ஆட்சி கட்டில் அமர்ந்தவுடன் முதல் திட்டமாக ராமநாதபுரத்துக்கு காவேரி கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டு வந்தார். அவர் அப்பொழுது ஊட்டியில் ஒரு கண்காட்சியை திறந்து வைத்துவிட்டு அங்கே வறண்டு கிடக்கும் ராமநாதபுரம் தான் என் கண்ணுக்கு தெரியும் என்று சொன்னார். அவரோட நினைவாக ராமநாதத்தை பின்தங்கிய மாவட்டத்தை நல்லா கொண்டு வர
முடித்தவர்.
கல்லூரிக்கு சென்று முறையாக பட்டப்படிப்பு அவர் பயிலவில்லை. இருப்பினும் முத்தமிழறிஞர் என்ற பட்டத்தை பெற்றவர். முத்தமிழ் என்றால் நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இயல், இசை, நாடகம் இவை மூன்றும் அடங்கியது முத்தமிழ். இயல், இசை, நாடகம் என்பதில் அறிஞராக இருக்கக்கூடிய அவர் பட்டப்படிப்பினை முறையாக கற்றுக்கொள்ளாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களிடையே கல்வியறிவு என்பது மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், கால்நடை பல்கலைக்கழகம் என்று தமிழகம் முழுவதிலும் பல்வேறு பல்கலைக்கழகங்களை திறந்து வைத்து இளைஞர்களுக்கு கல்வி என்பது கிடைக்க வேண்டும் என்பதை முழுமையாக நம்பினார். ஏனென்று சொன்னால் மாவட்ட வாரியாக, மண்டல வாரியாக, இறுதியில் மாநில வாரியாக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட இளம் பேச்சாளர்கள் 182 பேர்களுள் நானும் ஒருவர். இத்தகைய பேச்சாளரை இன்னும் கழகத்தில் இணைந்து ஒரு ஆண்டுகள் முழுமையடையவில்லை. இருப்பினும் இங்கே இருக்கக்கூடிய கழக உடல்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.